அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சி மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம். எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு நன்றி சொன்னோம் என்றால் அதில் ஒரு நன்மை கிடைக்கும் இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 1, இறை வார்த்தை 18-21 முடிய. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் மணிமுடி. அது அமைதியை பொழிந்து உடல் நலனை செழிக்க வைக்கிறது. ஆண்டவரே அதனை கண்டு கணக்கிட்டார். அறிவாற்றலின் நுண்ணறிவு மனிதருக்கு மழையென பொழிந்திட்டார். அதை உறுதியாய் பற்றி கொண்டோரை மாட்சியால் உயர்த்திட்டார். ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் ஆணிவேர். அதன் கிளைகள் நீடிய வாழ்நாட்கள். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் பாவங்களை விரட்டி விடுகிறது. அது இருக்கும்போது சினத்தை எல்லாம் அகற்றி விடுகிறது. Praise the Lord. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் பாவங்களை விரட்டி விடுகிறது. அப்போ ஆண்டவரோடு நாம் இணைந்து இருக்கும்போது பாவம் செய்வதற்கு வழி இல்லை இல்லையா? கோபம், படபடப்பு, எரிச்சல், பிறரை குற்றப்படுத்துறது எதுவுமே நம்மளிடம் இருக்காது. யார் என்ன பேச வந்தாலும் நம்ம காரியங்களை பேசுவோமே, பிறர் காரியம் வேண்டாமே என்று சொல்லும்படி இருக்கும். அப்போ ஆண்டவரிடம் அச்சம் கொள்வதால் தானே என்றால் அவர் ஞானத்தை தருகிறார். அந்த ஞானத்தால் பிறர் எதையும் பிறரை பற்றி பேசாதவாறு பொறுமையாக இரு என்று சொல்லுகிறார். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மளை கணக்கிடுகிறார். நாம் என்ன செய்கிறோம், ஏது செல்கிறோம் அப்படின்னு கணக்கிடுறார் இல்லையா? அப்போ நாம் அமைதியாக அவருக்குள்ளே வாழும்போது எல்லாமே நமக்கு நன்மையாக நடக்கிறது. நடக்குதா இல்லையா? நடக்குது. அந்த நன்மையின் பொருட்டு தான் அவர் நம்மளை உயர்த்துகிறார். ஒவ்வொரு காரியங்களும் மக்களுக்கு முன்பால், அதாவது உயர்குடி மக்கள் முன்பாக உங்களை வழி நடத்துவார். ஒன்றுமே இல்லாமல் இருப்பது போல் இருக்கும், ஆனாலும் எல்லாமே அவர் நிறைவாக நமக்கு தருவார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இறையச்சத்தோடு இருக்க வேண்டும். அந்த இறையச்சத்தோடு இருக்கும்போது தான் நமக்கு ஒரு ஞானத்தால் ஒரு மணிமகுடம் கிடைக்கிறது. எப்படி? எதை செய்தாலும் இறைவனிடம் கேட்கும்போது, அவர் சொல்கின்ற வார்த்தையை நாம் செவிசாய்க்கும் போது, அவர் கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியும் போது கண்டிப்பாக நாம் செழித்து வாழும்படி, எல்லாருக்கும் முன்பு ஒரு நிறைவான வாழ்க்கை வாழும்படி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அப்போ நாம் இறையச்சத்தோடு இருந்தோம் என்றால் எல்லாமே நிறைவாக இருக்கும், அப்படிதானே? அப்போ அந்த இறையச்சத்தை கேட்டு தான் நாம் அன்றாட வேண்டும். அந்த அச்சம்தான் நமக்கு இருக்க வேண்டும். பிள்ளைங்கள் பெற்றோருக்கு உகந்த மக்களாகவும் இறையச்சம் உள்ள மக்களாக வாழ வேண்டும். அப்படி நாம் வழிநடத்தினோம் என்றால் நமக்கு எந்த கவலையுமே இல்லை. ஏன்னா நம் குடும்பம் எல்லாமே இறைவனோடு இருக்கிறோமே. யார் நமக்கு எதிரி? எதிரி நம்மளை தீண்ட பயப்படுவான். பயப்படுவானா இல்லையா? அந்த வரம் கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, எப்பொழுதும் நாங்கள் இறையச்சத்தோடு வாழவும், நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் சுற்றம் பற்றம் அனைவரும் உம்மிடம் யாரெல்லாம் மன்றாடி கேட்கின்றார்களோ அனைவரையும் உம்முடைய இறைமக்கள் அனைவரையும் நீர் வழிநடத்த வேண்டும். ஆமாண்டவரே, இறையச்சத்தை கேட்டு அவர்கள் கேட்கும்போது அவர்களுக்கு உம்முடைய பிரசன்னத்தால் அவர்களை நிரப்பி நிறைவாக வழி நடத்த வேண்டும். அந்த பிரசன்னமே பிறரை வாழ வைக்கும்படி நீர் வலியுறுத்தி கொடுப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. எது வேண்டும்? பொன்னோ பொருளோ இல்லை ஆண்டவரே, உம்மிடம் கொள்ளும் அச்சம் மட்டும் அது இருந்தாலே நாங்கள் நிறைவாக வாழ்வோம் என்று நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் உம்முடைய இறைமக்கள் அனைவரையும் முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.